Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட நிறைவு விழா, DAY-105, அதாவது 105வது நாளுங்க. இதோட பாத யாத்திரை முடிந்தது. ஒரு சரித்திரம் படைத்திருக்கிறது இந்த தமிழகத்தில் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. தொடக்க விழாவில் இந்த நாட்டின் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கலந்து தொடங்கி வைத்தார். நிறைவு விழாவில் இந்த நாட்டின் பிரதமர், உலக தலைவன், உலக நாயகன், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். அந்த நிறைவு விழாவோட ஹைலைட்ஸ் தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைவு விழா எந்தெந்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் வடக்கு மற்றும் திருப்பூர் தெற்கு 2 சட்டமன்ற தொகுதிகள் அருமையாக முடித்திருந்தார்கள். அதில் வந்து நிறைவு விழா நிகழ்ச்சியில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு, பாரத பிரதமர் ஒரு மாசான என்ட்ரி கொடுத்திருக்கிறார். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓப்பன் ஜீப்பில் நடுவில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், ஒரு பக்கம் எல் முருகன் அவர்கள், மறுபக்கம் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு மாபெரும் வரவேற்பை அளித்திருக்கிறார்கள் தமிழக மக்கள். அதில் பார்த்தீங்கன்னா சுமார் 8 லட்சம் பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டும் அப்படி தான் வந்திருக்கு. ஸோ நம்ம விசாரித்த வரைக்கும் 1 லட்சம் கார் வந்திருக்குதாமாங்க. அதாவது அந்த கார் பார்க்கிங்கில் மட்டும் 1 லட்சம் கார் நின்னதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. 1 லட்சம் கார்னா நீங்களே பார்த்துக்கோங்க, ஒரு காருக்கு ஒருத்தர்னு வச்சுக்கிட்டா கூட 1 லட்சம் பேர். அந்த காரில் 4 பேர், ஒரு காருக்கு 4 பேர் வந்திருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட 4 லட்சம் பேர் ஒரு காருக்கு. அது இல்லாமல் ட்ராவல்ஸு, அது இல்லாமல் தனியாக வந்தவர்கள் சுமார் 8 லட்சம் பேர் பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார்கள். பல தலைவர்களோட தூக்கத்தை கலைத்திருக்கிறது இந்த பாஜகவின் பிரம்மாண்ட நிறைவு விழா. ஸோ 10,000 பேர் 5,000 பேர் கூவிக்கொண்டிருந்த பல தலைவர்கள் இன்று தூக்கம் இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மைங்க. இதிலும் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தென் மாவட்ட மக்கள் கலந்து கொள்ளவில்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தென் மாவட்டங்களில் பிரதமர் மோடி அவர்கள் பல நிகழ்ச்சிகள் பங்கேற்கிறார்கள், பொதுக்கூட்டமும் அங்கு இருக்கிறது. அதனால தென் மாவட்ட மக்கள் கலந்து கொள்ளவில்லை. தென் மாவட்ட மக்களும் கலந்து கொண்டிருந்தார்கள் என்றால் ஒரு 12 லட்சம் 14 லட்சம் பேர் போயிருக்கும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, தென் மாவட்ட மக்கள் கலந்து கொள்ளாமலேயே 8 லட்சம் பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சரித்திரம் படைத்திருக்கக்கூடிய தலைவனாக திரு அண்ணாமலை அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். ஃபர்ஸ்ட் நம்ம எப்போவுமே ஆரம்பத்திலேருந்து இறுதி வரை கூட்டத்தை காட்டிடுவோங்க. அதே மாதிரி இப்பொழுதும் அந்த கூட்டத்தை பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
அன்பிற்கினிய அண்ணன் இளவரசு அவர்களை எழுச்சி அடையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் குறுகிய உரைங்க. ரொம்ப சிறிய உரை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டின் பிரதமர் வந்திருக்கிறார், நாட்டின் பிரதமர் மேடையில் அமர்ந்திருக்கிறார். அவர் முன்னாடி நாம் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம டெய்லியும் தினமும் வந்து நம்ம தமிழக மக்களிடம் பேசி கொண்டு இருக்கிறோம். நாட்டின் பிரதமருக்கு அதிக நேரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு 2 நிமிடம் மட்டுமே பேசிவிட்டு கர்ஜித்து விட்டு போய் ஓடோடி போய் அமர்ந்திருக்கிறார். அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க.
என் மண் என் மக்கள் யாத்திரை மூலம் புரட்சி விதையை தூவி போலி திராவிட மாடலுக்கு சமிட்டி அடி அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய தலைவர் திரு கே அண்ணாமலை ex-IPS அவர்களை எழுச்சியுரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏன் மண் ஏன் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா 234 தொகுதிகளை தாண்டி நம்மை எல்லாம் ஆசீர்வாதம் செய்வதற்காக, நம் மீது அன்பு மழை பொழிவதற்காக நமக்காக வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களை வரவேற்று, மேடையின் மீது இருக்கக்கூடிய மாண்புமிகு மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய எல்லா மூத்த கூட்டணி தலைவர்கள், ஐயா ஜி.கே. வாசன் அவர்கள் உட்பட எல்லா தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரத்தினுடைய அருமை கருதி ஐயா அவர்களுக்கு இதை தொடர்ந்து மதுரையில இன்னும் சில நிகழ்ச்சிகள் இருக்கு, அது தாமதமாக கூடாது என்கின்ற காரணத்திற்காக எல்லோருடைய பெயரை சொல்லாமல் நேரடியாக எல்லோருக்கும், தமிழருவி மணியன் ஐயா உட்பட எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, சகோதர சகோதரிகளே, ஒரு சரித்திரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே ஒரு அரசியல் சரித்திரத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இத்தனை ஆண்டு காலமாக எதற்காக காத்திருந்தோமோ நம் கண் முன்னால் அந்த சரித்திரம் நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இன்னும் 60 நாட்கள் மட்டும்தான் நம்முடைய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக 400 எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி 39 எம்பிக்களை அமர்த்து நிச்சயமாக அழகு பார்க்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். சகோதர சகோதரிகளை, எவ்வளவு கடுமையாக இந்த யாத்திரைக்காக உழைத்திருக்கின்றோம், நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவு கடுமையாக உழைத்திருக்கின்றோம். நாம் செய்ய வேண்டியது இன்னும் பாக்கி இருக்குங்க. என்னுடைய அன்பான வேண்டுகோள், இது ஒரு நிறைவு விழா, யாத்திரையினுடைய நிறைவு விழாவாக இருந்தாலும் கூட நம்முடைய பணி இன்னும் 60 நாட்கள் இருக்கிறது. கண் துஞ்சாமல் கடுமையாக உழைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய உழைப்பு, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள். எல்லோருடைய உழைப்பையும் ஒட்டு சேர்த்து தமிழகத்திலிருந்து 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு இல்லை சகோதரர்களே, ஓய்வு இல்லை சகோதரிகளே, நிச்சயமாக ஓய்வு இல்லை பெரியோர்களே, தாய்மார்களே. அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சரித்திர பொதுக்கூட்டத்தில் நாம் இருக்கின்றோம். 10 ஆண்டுகள் கழித்து திருப்பி பார்க்கும் பொழுது தமிழகத்தினுடைய மாற்றம் இங்கே நடந்தது, தமிழகத்தினுடைய மாற்றம் பல்லடத்திலே நடந்தது. அந்த மாற்றத்திலே பிரதமர் மோடி அவர்களோடு நானும் இருந்தேன் என்று அந்த சரித்திரத்திலே நிச்சயமாக நாம் இருப்போம் சகோதர சகோதரிகள். பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவருடைய புகழ் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறது. 234 தொகுதிகள் எல்லா சகோதரிகளும் பார்த்தோம். மேடையில் ஐயாவிற்கு அன்பளிப்பாக கொடுத்த பொருட்களை மட்டும் பாருங்க. நம்முடைய ஈரோடு பகுதியினுடைய டர்மரிக் மஞ்சள் ஐயா அவருடைய காலத்துல அதற்காக ஒரு சந்தை ஏற்படுத்தி நிசாமாபாத்ல நேஷனல் டர்மரிக் போர்டு அதற்காக ஒரு போர்டை உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவில குறிப்பாக மஞ்சள் ஏற்றுமதிக்கு ஒரு பெரிய விதை விட்டிருக்கின்றார்கள். அதற்காக மஞ்சள் மாலையை பரிசளித்தோம். நீலகிரியில் இருக்கக்கூடிய தோடா ட்ரைபல் நம்முடைய சகோதர சகோதரிகள், பழங்குடியின சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு நிதியுதவி நம்முடைய மத்திய அரசு செய்திருக்கின்றார்கள். அதற்காக அவர்களுடைய ஷால் ஐயாவுக்கு போட்டோம். உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம், வேறு யாரும் கிடையாதுங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை மறுபடியும் நமக்கு திருப்பி அளித்த நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காளை அதை ஐயா அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம். இதுபோல இன்னும் 1000 பரிசு பொருட்கள் கொடுக்கலாம். தமிழகத்தினுடைய பட்டி தொட்டிக்கு எங்க போனாலும் கூட நம்முடைய ஆட்சியினுடைய சாட்சியாக எல்லா மக்களும் கூட மோடி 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 என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். இந்த முறை தமிழகம் 2014 19 நாம் செய்த தவறை சகோதர சகோதரிகள் செய்ய போவது கிடையாது. பொய் பரப்புரைகளுக்கு காது கொடுக்க போவது கிடையாது. யார் என்ன சொன்னாலும் கூட நமக்கு தெரியும், இந்த தேர்தலில் மூன்றாவது முறையாக ஆட்சியில மோடி ஐயா அமரப்போகின்றார்கள் என்றது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க. தெரியாதவர்கள் இந்தியாவில தமிழ்நாட்டில் யாரும் இல்லைங்க ஐயா. ஆனா மோடி ஐயா அவர்கள் 400 தாண்டி 450 எடுத்து செல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திலிருந்து 39 தொகுதிகள் நம்ம கொடுக்கணுங்க ஐயா. நிச்சயமாக நீங்கள் கொடுப்பீர்கள். இந்த மாநாடு முடிந்து தமிழகம் முழுவதும் நீங்கள் செல்லும் பொழுது அர்ப்பணிப்போடு அடுத்த 60 நாட்கள் முழு அர்ப்பணிப்போடு நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக பாடுபட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து இந்த யாத்திரை 6 மாத காலமாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நமக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்த எல்லா தமிழ் மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கும். நீங்கள் கனவு காண்கின்ற தமிழகத்தை நாங்கள் உருவாக்கி காட்டுகின்றோம் என்கின்ற சத்தியத்தை உங்கள் முன்னால் வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் குறிப்பாக நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றார்கள், அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத அன்னையின் புகழ்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலையை மாற்றிட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்துவிட்டால், ஒரு செய்தி வந்துடுச்சுன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க வாழ்க்கையில். நிறைய தலைவர்கள் அப்படிதான். அதே மாதிரி நிறைய புரளிகள் போய் கொண்டிருந்தது. அண்ணாமலை மாற்றிடுவாங்க, இப்போ மாற்றிடுவாங்க, அப்போ மாற்றிடுவாங்கன்னு. அண்ணாமலை அவர்கள் பேசிவிட்டு ஓடோடி சென்று அமரும்போது பிரதமர் மோடி அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களை தோளில் தட்டி கொடுத்து, நீ தாண்டா வீரன், நீ தாண்டா தலைவன், ஒரு வீரனை கண்டெடுத்திருக்கின்றோம் இந்த பாஜகவிற்கு அப்படின்னு சொல்லாமல் அந்த பாராட்டை தெரிவித்திருக்கிறார். திரு அண்ணாமலை அவர்களை ஊக்கப்படுத்தி இருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
தலைவர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத அன்னையின் புகழ்.
தமிழ், தமிழன், தமிழினத்திற்காக எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர். எல்லோருடனும் சேர்த்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை தந்து பாரத தேசத்தை உலக அரங்கிலே உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமை குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர். எல்லோருடனும் சேர்த்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை தந்து பாரத தேசத்தை உலக அரங்கிலே உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய
அந்த அண்ணாமலை அவர்களை மாற்றிவிட்டால் சந்தோஷப்படும் அந்த ஜீவன்களுக்கும், அந்த அப்பாடா அண்ணாமலை மாற்றிட்டாங்க, இனிமேல் நம்மளா வளர்ந்துடலாம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு கொண்டிருக்கும் அந்த தலைவர்களின் கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் உரைங்க. அதில் ஒரு பகுதியை மட்டும் நான் போடுறேன். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வணக்கம் அப்படின்னு தொடங்கிவிட்டு, கொங்கு பகுதி நாட்டின் பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கிறது. கொங்கு பகுதி நாட்டை வேகமாக வளரும் பொருளாதாரமாக மாற்றிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் கணக்கு போடுபவர்களே எழுதி கொள்ளுங்கள், பல்லடத்தில் நின்று கொண்டு சொல்லுகின்றேன், இந்த நாட்டின் முடிவை தீர்மானிப்பதில் இந்த முறை தமிழகம் முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். அந்த காணொலியும் பார்த்துட்டு வாங்க.
Vanakkam. Coming to Palladam and being with all of you is a great pleasure.
This Kongu region of Tamil Nadu represents India's growth story in many ways. It is one of India's most vibrant textile and industry hubs. It also contributes to our country's wind energy capacity. This region is also known for its spirit of enterprise. Our risk-taking entrepreneurs and MSMEs play a role in making us the fastest growing economy. आज जहां भी मेरी नजर पहुंच रही है, लोग ही लोग नजर आ रहे हैं। ऐसा लग रहा है जैसे मानो केसरिया समंदर, इतना बड़ा विराट ये सम्मेलन, आप सब इतनी बड़ी तादाद में हम सबको आशीर्वाद देने के लिए आए। मैं आपका हृदय से बहुत बहुत अभिनंदन करता हूं। जो लोग दिल्ली के एयर कंडीशन कमरों में बैठकर देश को टुकड़ों में देखने की कोशिश करते हैं, देश को टुकड़ों में बांटने की कोशिश करते हैं, वो जरा आकर के देख ले, तमिलनाडु हिंदुस्तान का भाग्य बनाने वाला ये राज्य आज आपकी आंखों के सामने है। जो राजनीति के समीकरण बनाते हैं वे लिख लें, इस बार देश का भाग्य पक्का करने में तमिलनाडु सबसे आगे होगा। मैं तमिलनाडु का जितना आभार व्यक्त करूं, मेरे पास शब्द कम पड़ जाएंगे। साथियों, 2024 में आज तमिलनाडु की सबसे ज्यादा चर्चा हो रही है, क्योंकि तमिलनाडु देश में विकास की राजनीति का, नई राजनीति का सबसे नया वाइब्रेंट सेंटर बनने जा रहा है। 2024 में तमिलनाडु एक नया इतिहास रचने जा रहा है, जो ऐतिहासिक एन मण एन मक्कल पदयात्रा आज पूरी हुई है, वो इसका सबसे बड़ा सबूत है। मेरे तमिल भाई बहनों ने एन मण एन मक्कल यात्रा को जो समर्थन दिया है वो अभूतपूर्व है। साथियों, एन मण एन मक्कल ये यात्रा अपने नाम की वजह से भी बेहद खास रही है। हर भाजपा कार्यकर्ता के लिए इस मिट्टी का कण कण ईश्वर के समान है। हर भाजपा कार्यकर्ता नेशन फर्स्ट के संकल्प के साथ समाज की सेवा में जुटा है। मैंने भी देखा है कैसे समाज के हर एक वर्ग ने इस यात्रा के दौरान बीजेपी के लिए अपना समर्थन, अपना आशीर्वाद दिया है। मैं विशेष रूप से अपने युवा और ऊर्जावान सहयोगी भाई अन्नामलाई को अनेक अनेक शुभकामनाएं देता हूं। उन्होंने इस यात्रा से सबका साथ, सबका विकास और सबका विश्वास, ये मंत्र घर घर तक पहुंचाया है।
இந்த நிகழ்ச்சியின் இறுதியாக ஒரு நெகிழ்வான தருணத்தை நாம் கண்டோம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பார்க்கலைனாலும் நம்ம சேனல் அதுக்கு தான் இருக்குது. இந்த நிகழ்ச்சியின் இறுதியாக எல்லாரும் கிளம்பும் போது ஏந்திரிச்சு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்களை தேடி அவர்களின் கையை பிடித்து உயர்த்தி காட்டுகின்றார். அந்த காணொலியை இப்போ உங்களுக்காக போடுறேன், அதை பார்த்துட்டு வாங்க, மீதியை பேசுவோம்.
माता की, भारत माता की, वंदे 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 वंदे। बहुत बहुत धन्यवाद।
போகுது பிஜேபி. வாழ்க வாழ்க வாழ்கவே. ஜெய் ஸ்ரீராம்.
அவ்வளோதாங்க, இவ்வளோதான் ஹைலைட்ஸு. அண்ணாமலை அவர்களை மாற்றி விடுவார்கள் மாற்றி விடுவார்கள் என்று மனப்பால் குடித்து கொண்டிருக்கும் தலைவர்களே, சற்று நான் சொல்லுவதை கேளுங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் தமிழகத்திற்கு கிடைத்த நிரந்தரமான தலைவர் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கட்சி நிர்வாகிகளுக்கும் முக்கியமாக பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறார். இந்த யாத்திரைக்கு தொடக்கம் முதல் இறுதி வரை பேராதரவு அளித்த பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவித்திருக்கிறார். நாமும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு பேராதரவு அளித்த பொதுமக்களுக்கு எனது கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு 4 நாட்கள் மட்டும்தாங்க நாம் இந்த யாத்திரையை வீடியோவாக போட முடியவில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை. எவ்வளோ பெரிய தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக ஒரு நேரத்தை ஒதுக்கி திரு அண்ணாமலை அவர்களுக்காக நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். ஆனால் வந்து மிகவும் தவிர்க்க முடியாத சூழ்நிலையாக இருந்ததினால் அந்த 4 நாட்கள் மட்டும் போட முடியவில்லை. பேராதரவு அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது முடிவல்ல, இது தொடக்கமே. இன்னும் நிறைய விஷயங்களை நாம் மக்களுக்கு காட்ட இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.